கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசு தன் சொந்த ஊருக்கு போகின்ற நிகழ்வை இன்றைய நாளிலே இறைவாக்காக நாம் வாசிக்கிறோம். நாசரேத்து ஊருக்கு சென்றதும் வழக்கம் போல அவர் போகின்ற தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுகின்ற போது அவரிடம் எசாயாவின் சுருளேடு கொடுக்கப்படுகிறது. அதை படித்த பிறகு இன்றைய நாளில் இந்த இறைவாக்கு நிறைவேறிற்று என்று சொல்லுகிறார். ஆண்டவர் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். ஆண்டவர் தம் மக்களை காணுவதற்காக வந்திருக்கிறார். இந்த உண்மையை அவருடைய வாயாலே சொன்னபோது அந்த ஊர்க்காரர்கள், சொந்த ஊர்க்காரர்கள் அவருடைய மனித உருவையும் அவர் வளர்ந்த வாழ்வையும் வளர்ச்சியையும் பார்த்து இவர் தச்சன் மகன் என்றும் அவர் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தையினுடைய வல்லமையை புரிந்து கொள்ளாமல் அவரை விட்டுவிட்டார்கள். மேலுமாக அவரிடமிருந்து அருங்குறிகளையும் அற்புதங்களையும் எதிர்பார்த்தார்கள். அதற்கு பதிலாக அந்த மக்களிடமிருந்து விசுவாசம் இல்லை. எப்போது விசுவாசம் இல்லையோ அப்போது ஆண்டவர் அற்புதங்களை செய்வதில்லை. இன்றும் இந்த இறைவாக்கு நிறைவேறுகிறது. ஒவ்வொரு நாளும் இறைவாக்கு வாசிக்கப்படுகின்ற போது இதே இறைவாக்கு நிறைவேறுகிறது. உன்னுடைய விருப்பப்படி ஆகட்டும் என்று அன்னை மரியனுடைய வார்த்தையை சொன்னதும் இன்று இன்றைய இறைவாக்கு நிறைவேறுகிறது என்கிறார். தன்னுடைய படைப்பின் பணியை புதுபிறப்பாக்கும் பணியை தொடர்ந்து கடவுள் செய்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய வாழ்வில், தனிப்பட்ட மனிதரின் வாழ்வில் புதுப்பிக்கின்ற பணியை என்றும் ஆண்டவர் செய்கிறார். இன்றும் அற்புதங்களை செய்கிறார். இன்றும் அதிசயங்களை செய்கிறார். விசுவாசத்தோடு கேட்கின்ற போது அவர் அங்கே அற்புதங்களை செய்கிறார். எனவே ஆண்டவருடைய வாக்கை எதிர்பார்த்திருந்து விழிப்போடு அணுகுகின்ற போது இயேசுவினுடைய வார்த்தை அங்கே வளம் பெறுகிறது.
நம்முடைய உள்ளத்திலும் இயேசுவின் வார்த்தை வளம் பெறுகிறது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் செய்த அரும்பெரும் காரியங்களுக்கு நன்றி சொல்லுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களோடு பயணம் செய்கிறீர், எங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்கிறீர் ஆண்டவரே. உமது கோடும் நெடுங்கிழைக்கும் எங்களுக்கு நன்றி ஆண்டவரே. இன்றும் எங்களோடு பேசுகிறீர். உமது வார்த்தை நிறைவேறுகிறது. ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டவர் விடுதலை பெறவும், குருடர் பார்வை பெறவும், முடவர் எழுந்து நடக்கவும் இன்றும் செய்கிறீர். எங்கள் வாழ்வின் பணியின் வழியாய் இன்றும் இறைவாக்கு நிறைவேறுகிறது. உமது பிள்ளைகளாய் நாங்கள் இந்த பணிகளையெல்லாம் தொடர்ந்து செய்ய எங்களை பயன்படுத்தும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.